இந்த மீனராசி நிறைய பிரச்சனைகளை கடந்து, நிறையா சவால்களை சந்தித்து, நிறையா இன்னல்களை சந்தித்து, போதுமடா சாமி மோட்சம் கிடைச்சா முத்திடா அப்படின்ற மாதிரி தான் இவர்களுடைய வாழ்க்கையில் நிறையா சம்பவங்கள் நடக்கும். இவங்க எங்கே கருணை காட்டினாங்களோ, எங்கே பூரணமாக நம்புனாங்களோ அங்கே தான் கடவுள் கரெக்டாக தீயப்படுத்தி போடுவார். இவங்க உண்மையிலேயே கஷ்டப்பட்டாலும் துக்கப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அதை பதிவு பண்ணிக்கிறதே கிடையாது மீனராசிக்காரர்கள். பூரணமான நம்பிக்கை குடும்பத்திலே வைப்பவர்கள் மீனராசியிலே பிறந்தவர்கள். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாயாக வந்து ஒன்பது கூடிய பாக்யாதிபதியாக வந்து ரொம்ப வேகமாக வாழ்க்கை பந்தத்தை ஏற்படுத்துவார். ரொம்ப வேகமாக வாழ்க்கை பந்தத்திலிருந்து பிரிவையும் ஏற்படுத்துவார். பெரும்பான்மையான மீனராசிக்காரர்கள் ஏழுக்கு அதிபதியான புதன் பகவான் நல்ல அம்சங்களில் இல்லாமல் இருந்தால் திருமண வாழ்க்கையால் அதீத மன அழுத்தத்திற்கு ஆட்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை. விரும்பின வாழ்க்கையை ஏற்படுத்திக்க முடியலங்க. எங்கள் அப்பாவுக்காக அவர் சொன்ன வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டேங்க. விரும்பின லைஃப்பை எங்கள் அப்பாவுக்காகவே நான் தியாகம் பண்ணினேன். இவங்க முடிவெடுக்க மாட்டாங்க முடிவெடுக்க மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லும்போது ஒரு முடிவை நச்சுன்னு எடுக்கக்கூடிய ராசி மீனராசி.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல மன அழுத்தம் சீரியஸ் பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல மீன ராசி நேயர்கள் இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க அப்படின்னு ஜோதிட ரீதியா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மீன ராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய மன அழுத்தத்திற்கு காரணமான கிரகங்கள் யாரு அப்படின்னு புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ மன அழுத்தம் சீரீஸ் வந்து மக்களுடைய ஆதரவோட நம்ம கும்பராசி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக பேசியிருக்கோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். இப்போல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கூட ஸ்ட்ரெஸ் இருக்குது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
படிப்பு ரீதியாக ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரெஸ் இருக்குது. இதையுமே வந்து நம்ம ஆஸ்ட்ராலஜி ரீதியாக ஜோதிட ரீதியாக கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பார்ட் பார்ட்டாகவும் பேசவிருக்கோம். ஸோ மீன ராசினியர்கள்லாம் காத்துட்ருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களை மன அழுத்தத்துக்கு ஆளாக்கக்கூடிய கிரகங்கள் யாரெல்லாம்?
நிச்சயமா. அதாவது மன அழுத்தம் வருது அப்படின்னா மனசுன்னு ஒன்று இருந்தால் தான் மன அழுத்தம் வரும் இல்லையா?
ம்
மனசே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மனசு இல்லை, மனசு இல்லாமல் எப்படியா மனுஷன் நடமாட முடியும் அப்படின்ற மாதிரி மனசாட்சி இல்லாமல் தானே நடமாடுறாங்க. அந்த மனசாட்சி, என் மனசு என்னை கேள்வி கேட்குது, என் மனசு என்னை தூங்க விட மாட்டேங்குது, என் மனசுக்கு நான் பதில் சொல்லணும், என் மனசாட்சிக்கு நான் சாட்சியாக நிற்கணும் அப்படின்ற ஒரு நிலை தான் ஒரு மனிதனை மன அழுத்தத்திற்கு அதீதமாக ஆட்படுத்தும்.
ம்
அதுக்கப்புறம் தான் ஒன்று கிடைக்கல, விரும்பினது நடக்கலை, என் கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான். நம்ம மனசு நம்ம சொல் பேச்சை கேட்கல, நம்ம மனசுக்கு நம்ம விரோதமாக இருக்கிறோம்னு சொன்னால் அதுதான் மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தும். இதற்கும் மீனராசிக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, மீனராசி காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாவது ராசி.
பனிரெண்டாவது ராசி அப்படிங்கிறது பயணங்கள் மட்டும் இல்லாத மோட்சங்களையும் சொல்லக்கூடிய ராசி. இந்த பிறவி பெரும்பயணம், பிறந்தோம், படித்தோம், சகோதர பந்தத்தில் இருந்தோம், வீடு வாசல், தொழில், பூர்வ புண்ணியம், கடன், எதிரி, திருமணம் எல்லாத்தையும் சந்திச்சோம், அவமானங்கள், பாக்கியங்கள், புகழ், கீர்த்தி எல்லாம் பண்ணிச்சு பன்னெண்டாம் இடத்துல வந்து மோட்சத்தை வைத்தார்கள். அப்ப இந்த மீனராசி நிறைய பிரச்சனைகளை கடந்து, நிறைய சவால்களை சந்தித்து, நிறைய இன்னல்களை சந்தித்து போதுமடா சாமி, மோட்சம் கிடைச்சா முத்திடா அப்படின்ற மாதிரி தான் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடக்கும். அன்பால, கருணையால, பாசத்தால, நல்ல உள்ளத்தால, நம்பியவர்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்கிற உயரிய சிந்தனையால தான் மனசை கஷ்டப்படுத்தி கூட பிறர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அந்த நல்ல மனசை கொடுத்ததே ராசியாதிபதி குரு பகவான் தான். அந்த ராசியாதிபதி குரு பகவானை ஜீவன்னு சொல்றோம், ஆத்மான்னு சொல்றோம், ஆன்ம பலம்னு சொல்றோம், ஒரு நம்பிக்கைக்கான கிரகம்னு சொல்றோம், ஆன்மீக கிரகம்னு சொல்றோம், ஸ்பிரிச்சுவல்னு சொல்றோம், அமைதிக்கான கிரகம்னு சொல்றோம், விட்டு கொடுத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்றோம். இந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்கள் எல்லாம் மீனராசிக்கு கொடுக்கப்பட்டதுனால அவங்க எல்லாரை விட அதீத மன அழுத்தத்திற்கு ஆட்படுத்தப்படுவார்கள். சொல்லுவாங்கல்ல, பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடுன்னு. நாங்கள் மன அழுத்தத்துக்கு ஆட்படணுங்கிறதுலையே நிறையா பேர் குறிக்கோளாக இருக்கிறாங்க ஐயா அப்படின்னு மீனராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கு அவர்களுடைய உயரிய எண்ணமே காரணம், உயரிய குணமே காரணம். அதுதான் அவர்களை மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தும்.
கனவு, ஆசை இதெல்லாம் இருந்தா தானே சார் மனுஷன். ஒரு கட்டத்துல மீன ராசிக்கு வந்து இதெல்லாம் எதிராக திரும்புமா?
நிச்சயமா. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் ராசி அப்படின்றது அந்த சந்திர பகவான் இருக்கிறது. இவர்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபலன்கள் நடக்கும். அந்த தசாபலன் தான் இவர்களுடைய வாழ்க்கை போக்கை தீர்மானிக்கும்.
ம்
அந்த வாழ்க்கை போக்கில் சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் மீனராசிக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை சந்திப்பாங்க. புதிதான சூழ்நிலை, புதிதான நண்பர்கள், புதிதான வாழ்வியல் கலாச்சாரம், புதிதான தொழில்கள், புதிய புதிய விஷயங்களை எப்பயுமே தேடி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே புரியாத புதிராக, புரியாத சவால்களாக, சந்திக்காத இன்னல்களாக, சரித்திரம் படைக்கணும்னு நினைக்கல, சாதிக்கணும்னு நினைக்கல, ரொம்ப மன அழுத்தம் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகளை இந்த இயற்கை அவர்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குது.
ம் ம்
இந்த மீனராசிக்கு அந்த சந்திர பகவானோட ராகு கேது தொடர்புகள் ஏற்பட்டு அவர்களுடைய தசாபுத்தியும் இவர்களுக்கு நடக்கும் பட்சத்துல நம்பிக்கை வைக்கிறது, ஓவரா நம்பிக்கை வைக்கிறது, பூரணமா நம்பிக்கை வர்றது, கங்கணம் கட்டிட்டு நான் கெடுற வரையும் உன்னை நம்புவேன்னு சொல்லிட்டு நம்புறது, அவங்க உண்மையா இருக்கிறாங்க, பாசமா இருக்கிறாங்கன்னு நினைச்சு வேஷம் போடுபவர்களிடத்திலே அதீதமான நம்பிக்கையை கொடுத்து தன்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட், ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் என்னைய கெடுத்துக்கிறதுக்கு உன் மேலே அன்பு வச்சே தீர்வேன்னு சொல்லி எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவை கொடுத்துட்டு நடுராத்திரியில் சூட்கேஸையும் பெட்டியையும் தூக்கிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று கதறி கதறி அழுகக்கூடிய மீனராசிக்காரர்களை நம்ம பார்த்துருக்குறோம்.
நீ எங்க நம்பிக்கை வைத்தியோ, எங்க பூரணமாக நம்பினீர்களோ, எந்த இடத்தில் விட்டு கொடுத்தால் கூடி வாழ்வோம், கெட்டு போக மாட்டோங்கிற சித்தாந்தத்தை நீங்க கையில எடுத்தீங்களோ, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கிற சித்தாந்தத்தை நீங்கள் எடுத்தீர்களோ, அந்த இடத்திலெல்லாம் மீனராசிக்காரர்கள் ஏமாற்றப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த சித்தாந்தம் இவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. அடித்தா திருப்பி அடிப்போம், கேள்வி கேட்டா திருப்பி கேட்போம், எங்களை எதிர்த்தா நாங்களும் எதிர்ப்போம் அப்படின்ற சித்தாந்தம் மீனராசிக்காரர்களிடத்துல ஒருபோதும் வருவதே கிடையாது. சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. இந்த மன அழுத்தம் வரும்போது ச்சே ஏண்டா அப்படின்னு சொல்லிட்டு தனக்குத்தானே தீர்வு சொல்ல முடியாம தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை திரும்ப அவங்க சரி பண்ணுவதற்காக ஒவ்வொரு உறவுகளா மீண்டும் எந்த இடத்துல புதிய நட்பால் புதிய உறவுகளால் மன அழுத்தத்துக்கு ஆளானாங்களோ அதே ஒரு புதிய நட்பு புதிய சூழ்நிலையை உருவாக்குவதற்காக புதிய புதிய இடங்களையும் புதிய புதிய வாய்ப்புகளையும் புதிய புதிய சூழ்நிலைகளையும் மீனராசிக்காரர்கள் ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வர முடியும். அவ்வளவு பிரச்சனைகள் இவர்களுக்கு. இவங்க எங்க கருணை காட்டினாங்களோ, எங்க பூரணமாக நம்புனாங்களோ அங்கன தான் கடவுள் கரெக்டாக தீயப்படுத்தி போடுவார்.
சார், நீங்க சொல்றதை பார்த்தா அந்த ஒரு வரியில சொல்லணும்னா அந்த மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சென்சிட்டிவா இருக்கிறதும் உணர்ச்சி பெருக்கில் இருக்கிறதும் தான் மன அழுத்தத்துக்கு ஆளாக்குது அப்படின்னா, அப்ப குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டா இந்த உணர்ச்சி பெருக்கு இன்னும் மன அழுத்தத்தை ஆளாக்குமா?
கரெக்டாக. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பமே ஒரு உணர்ச்சி பந்தம் தானே.
ம்,
குடும்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு வலிக்கிறது நமக்கு வலிக்கணும், நமக்கு வலிக்கிறது அவங்களுக்கு புரியணும் இல்லையா?
புரியும்.
மீனராசிக்காரர்களுக்கு ஒருத்தர் வலிக்குது அப்படிங்கிறது வலிக்கிறதுக்கு முன்னாடியே புரிய வரும். இவர்களுக்கு வலிக்குது அப்படிங்கிறது இவர்களாக வாய்விட்டு சொல்வதும் இல்லை, சொன்னாலும் மற்றவர்களுக்கு புரிவதும் இல்லை. நம்ம சொல்லி புரியாதுங்கிறது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தமாகவே ஒரு கட்டத்தில் மாறி இவங்க உண்மையிலேயே கஷ்டப்பட்டாலும் துக்கப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அதை பதிவு பண்ணிக்கிறதே கிடையாது மீனராசிக்காரர்கள். பூரணமான நம்பிக்கை குடும்பத்திலே வைப்பவர்கள் மீனராசியிலே பிறந்தவர்கள். அந்த ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பணம் சம்பாதிக்கிறது, அந்த பணத்தை பாதுகாக்கிறது குருவோட ஆதிக்கமாக இருக்கிறதுனால நூறு சதவீதம் துல்லியமாக தெரிந்தவர்களாக இருப்பாங்க. குடும்ப பந்தம்னு வரும்போது கணக்கு வழக்கு இல்லாமல் அதை எடுத்து கொடுத்து அந்த குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும். குடும்ப அர்ப்பணிப்பு அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, குருவோட ராசி இல்லையா? குருங்கிறது நாங்கள் ஜோதிடத்தில் குழந்தைன்னு சொல்கிறோம், புத்திரர்னு சொல்கிறோம், புத்திர காரகர்னு சொல்கிறோம், பெருந்தனன்னு சொல்கிறோம். குருங்கிறது மதிப்பு மரியாதைன்னு சொல்கிறோம். என் பிள்ளைக்கு மதிப்பு குறையும் விதமாக உடை இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு மதிப்பு குறையும் விதமாக படிப்பு இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு மதிப்பு குறையும் விதமாக வாழ்க்கை இருக்கக்கூடாது, என் பிள்ளை சபையில் ஒரு பெரியாள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை விதமான தொல்லைகளையும் ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நிலையை குரு இவர்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் களத்திர பாக்கியம்னு சொல்றாங்க, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாயாக வந்து ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியாக வந்து ரொம்ப வேகமா வாழ்க்கை பந்தத்தை ஏற்படுத்துவார். ரொம்ப வேகமா வாழ்க்கை பந்தத்திலிருந்து பிரிவையும் ஏற்படுத்துவார்.
எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக செவ்வாயினால் ஏற்படுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாதகமான நிலையை ஏழுக்கு அதிபதியான புதன் பகவான் இவர்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அந்த புதன் பகவான் மீனத்துல வந்து நீசங்கிற நிலையை பெறதுனால மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரிவுகளும் தவிப்புகளும் ஏற்பட்டு மீண்டும் நம்ம இணைவோமா, இணையவே கூடாது, மீண்டும் நம்ம சேருவோமா, சேரவே கூடாது, சேர்றதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த வாழ்க்கை டிசிஷன்ங்கிற ஒரு நிலை வரும்போது மூணாவது ஒரு நபருக்காக பேருக்கு வாழ்க்கைன்னு வேணா சில பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கலாமே தவிர பெரும்பான்மையான மீனராசிக்காரர்கள் ஏழுக்கு அதிபதியான புதன் பகவான் நல்ல அம்சங்களில் இல்லாமல் இருந்தால் திருமண வாழ்க்கையால் அதீத மன அழுத்தத்திற்கு ஆட்படுவார்கள் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது.
ம் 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 ஸோ மற்ற ராசி எல்லாத்துக்குமே சொன்னீங்க ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி தான் மன அழுத்தத்துக்கு ஆளாக்குவாங்க. இப்போ மீன ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் யாரெல்லாம்?
அழகா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு டு பன்னெண்டாம் அதிபதிகள்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த துரதிர்ஷ்ட கர்மா அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஆறாம் இடம் ரீதியாக ருணரோக சத்துரு எதிரி வழக்குகளையும், எட்டாம் இடம் ரீதியாக அவமானங்கள் துன்பங்களையும், பன்னிரெண்டாம் இடம் ரீதியாக விரயங்களையும் கொடுத்து தான் ஒருத்தருக்கு மன அழுத்தம் ஏற்படுது இல்லையா?
ம்
அப்படி மீன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவானா வர்றார். சூரியன் நாங்கள் ஜோதிடத்துல தந்தையை குறிகாட்டக்கூடிய கிரகம்னு சொல்லுவோம். ஒன்று அப்பாவினுடைய கௌரவம், அல்லது அப்பாவினுடைய நிர்பந்தம், அல்லது அப்பாவே தெரிந்தே நன்மையை செய்யணுங்கிற பேர்ல மீனராசிக்கு கெடுதல் பண்ணி விட்டு போயிடுறது.
ஓ
இப்படிப்பட்ட சூழ்நிலைகளால் மீனராசிக்காரர்கள் அந்த வாழ்க்கை பந்தத்தை இளமையிலேயே தன்னுடைய படிப்பை விரும்பினதை நான் எடுக்க முடியலங்க, எங்கள் அப்பாவுக்காக எடுத்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை, விரும்பின வாழ்க்கையை ஏற்படுத்திக்க முடியலங்க, எங்கள் அப்பாவுக்காக அவர் சொன்ன வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டேங்க, விரும்பின லைஃப்பை எங்கள் அப்பாவுக்காகவே நான் தியாகம் பண்ணினேன், எங்கள் அப்பாவும் இன்னைக்கு இல்லை அல்லது இருந்தும் இல்லாமல் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை மீனராசிக்காரர்கள் மன அழுத்தத்திற்கு ஆறுக்கு அதிபதியான சூரியன் ஒரு சில ஜாதக அமைப்புகளில் ராகு கேதுவோடு சம்பந்தப்படும் போது கிரகணப்பட்ட தோஷத்தோடு இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு தொந்தரவை கொடுக்குறார். நிறைய மீனராசிக்காரர்கள் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், ஒரு அரசாங்கத்தில் உயர் பொறுப்புகள் இருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக நான் சம்பாதிக்கணும், கௌரவத்தோடு இருக்கணும்னு நினைச்சு தன்னுடைய வாழ்க்கையில இளமை பருவத்தில் அந்த வேலை வாய்ப்புகள் சரியாக அமையாமல் மன அழுத்தத்திற்கு அதிகம் ஆட்படுகிறார்கள்.
ம்
அடுத்து மீனராசிக்கு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுங்க. சுக்கிரனை வந்து அழகுக்கான கிரகம்னு சொல்றோம். அந்த அழகுக்கான சுக்கிரன் மீனத்தில் வந்து உச்சம் பெறுவதால தான் மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அழகு ராசி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்களுக்கு பாடி ஷேமிங் பண்றதோ, இவர்களது உருவத்தை கேலி செய்வதோ, நாலு பேர் முன்னாடி வச்சுக்கிட்டு பெரிய அறிவாளி மாதிரி அட்வைஸ் பண்ணுவதோ, அது மீனராசிக்கு அதீத மன அழுத்தத்தை கொடுக்கும்.
ம்
எப்படி என்னை இப்படி சொல்ல போச்சு, என்னை எப்படி இப்படி கேட்க போச்சு, எப்படி என்னை விட்டு கொடுக்க போச்சு, எப்படி அந்த ஆள் இப்படி சொல்ல போச்சு அப்படின்ற ஒரு மன அழுத்தம் மீனராசிக்கார பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கும் இருக்கும். பொது இடத்திலே தன்னை குறை கண்டுபிடிக்கக்கூடிய, எப்பொழுதுமே குற்றம் மட்டுமே சாட்டியிருக்கக்கூடிய மனிதர்களால் மீனராசிக்காரர்கள் என்னை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, பழிச்சொல்லுக்கு ஆளாகாதுன்னு சொல்லிட்டு மன அழுத்தத்திற்கு ஆட்படுவார்கள்.
ம்
தன்னால் ஒரு விஷயம் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுல நூறு சதவீதம் உறுதியாக இருந்து அந்த கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய தியாகங்களை செய்து அதற்கு மதிப்பு கிடைக்காமல் மீனராசிக்காரர்கள் மன அழுத்தத்திற்கு ஆட்படுவார்கள்.
அந்த மீன ராசிக்கு அட்டமாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனே மூன்றுக்கு அதிபதியாகவும் வர்றதுனால இவர்களுடைய தைரியமும் அதீத தன்னம்பிக்கையும் அதீத கான்ஃபிடென்ட்டும் ஒரு நேரங்களில் இவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். துணிஞ்சு முடிவு எடுத்துருவாங்க. இவங்க முடிவெடுக்க மாட்டாங்க முடிவெடுக்க மாட்டாங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லும்போது ஒரு முடிவை நச்சுன்னு எடுக்கக்கூடிய ராசி மீனராசி. அந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த முடிவை நம்ம ஏன்டா எடுத்தோம்னு நினைச்சு சில நேரங்களில் அவங்க கண்ணீர் வடித்தாலும் கூட கடலுக்குள் இருக்கக்கூடிய மீன் வந்து கண்ணி தண்ணி விட்டா யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரி இவங்க வாழ்க்கையில எடுத்த முடிவுகள் இவர்களுக்கு மனவேதனையை கொடுத்தாலும் கூட இவர்கள் மனவேதனைகள் இருக்கிறார்கள் என்பதை யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ராசி மீனராசி.
முடியாது. பன்னெண்டாம் அதிபதி மீனராசிக்கு என்ன பண்ணுவார்?
பனிரெண்டாம் இடங்கிறது வீண் விரயங்களையும் பயணங்களையும் குறிக்கக்கூடிய அம்சம். பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு உழைச்சு சேர்த்த பணத்தை வச்சு ஒரு வீடு கட்டிட மாட்டோமா, நம்ம பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட மாட்டோமா, நம்ம அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க மாட்டோமா, நம்மளுடைய சந்ததிகளுக்கு தேவையான எல்லா வாய்ப்புகளையும் நம்ம வந்து உழைப்பு இருக்கும்போதே ஏற்படுத்திக்க மாட்டோமான்னு நினைக்கும் போது மீனராசிக்கு ஒரு செலவுக்கு ரெண்டு செலவு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அந்த பணம் என்பது முழுமையாக சேவிங்ஸாக இவர்களுக்கு பயன்படாமல், ஏன்னா விரயஸ்தானாதிபதியாக சனி பகவானாக வர்றாரு. வரவு என்பது ரொம்ப தாமதமாகவும் செலவு என்பது ரொம்ப வேகமாகவும் வந்து மீனராசிக்காரர்களுக்கு அதீத மன அழுத்தத்தை கொடுக்கும். யாரை ரொம்ப நேசிக்கிறாங்களோ, யார் மேலே ரொம்ப பாசம் வைக்கிறாங்களோ, யாரு கடைசி வரை நம்ம கூட இருப்பாங்கன்னு நம்புறாங்களோ அந்த உண்மையான உறவுகள் இவர்களுக்கு அமைந்தாலும் கூட விதி காலதேவனினுடைய அம்சம் இவர்களுக்கு ஒரு பிரிவை ஏற்படுத்தும் போது அந்த பிரிவிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு ராசி மீனராசி.
ம்
இதெல்லாம் கூட இவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது இந்த உணர்ச்சி மிக்க ராசியாக மீன ராசி இருக்கு. இந்த மீன ராசி மன அழுத்தத்திலேருந்து வெளியில வர்றதுக்கு ஜோதிட ரீதியான ஒரு தீர்வு சொல்லுங்க.
நிச்சயமா, அதாவது பிறருடைய உணர்வுகளையும் தன்னுடைய உணர்வுகளாக நினைத்து மதிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பரம்பொருளுடைய படைப்பு தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறார். வாழ்க்கை என்னும் தண்ணீர் வட்டத்துக்குள்ளே மட்டுமே வாழ தெரிந்த மீனராசிக்கு தண்ணியை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் புது இடங்கள்ல வசிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். புதிய மனிதர்களோடு பயணிப்பது என்பது மீனராசிக்கு ரொம்ப கஷ்டம். நீங்க அழுகிற கண்ணீர் கடலுக்குள்ள இருந்து அழுகிறதுனால தண்ணியோட தண்ணியா கலக்கும் போது யாருக்கும் தெரியலனாலும் பரம்பொருளுக்கு தெரியாமலாக இருக்க போகிறதுங்கிற மனநிலையோட மீனராசிக்காரர்கள் என்னுடைய கவலைக்கும் கண்ணீருக்கும் நிச்சயம் ஒரு நாள் இறைவன் தீர்வு தருவாருங்கிற நம்பிக்கையே அவர்கள் மன அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்கான சரி மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். பரம்பொருள் மட்டும்தான், இறைவன் மட்டும்தான் இவர்களை காப்பாற்ற முடியும்.
அந்த நம்பிக்கையையும் கடவுளே கொடுக்கட்டும். ஆனா அந்த மீனராசிலாம் சொல்லுவாங்க, கடவுள் அதை தான் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
கடவுளுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தான் ரொம்ப சோதிப்பாராம். மீனராசியை இறைவனுக்கு பிடித்ததுனால் என்னவோ அதிகம் சோதிக்கிறார். இவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எதிர்பாராத உறவுகள், பிரிவுகள், அந்த பிரிவிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாட்கள், மீண்டும் தன்னுடைய அன்றாட பயணத்தை தொடங்கக்கூடிய வாழ்க்கை முறையினை இந்த மன அழுத்தம் எப்படிலாம் இவங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போய் எப்படி புது பரிணாமங்களை கொடுக்குது, அதற்கென்ன வாழ்வியல் பரிகாரங்கள்ங்கிறத நம்ம பார்ட் டூ வீடியோவில் ரொம்ப தெளிவாக மன அழுத்தத்தை பற்றி பேசலாம்.
நிச்சயமாக பேசலாம் சார். இந்த எபிசோடில் மீனராசி நேயர்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. ஜோதிட ரீதியாக கேட்கும்போது கடவுள் தான் இவங்க எல்லாருக்குமே வந்து துணை நிற்கணும். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க அப்படின்னு இந்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நட்சத்திரம் சார்ந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்சத்திர சீரீஸில் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பலன்களை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுடைய யூடியூப் டைம்லைனில் ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.